அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு அருமையான தீபம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லப்படுகின்றது. மார்கழி மாதத்தின் முதல் நாள் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். எந்த இடத்துல ஏற்றணும்? உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியே. இந்த தீபம் ஏற்றுவதால் என்ன நன்மை அப்படின்னு சொன்னால், உங்கள் குடும்பத்திற்கு ராஜ யோகம் ஏற்படும். எதிலும் வெற்றி, நீங்கள் தொட்ட காரியம் எல்லாம் வெற்றிதான். ஒரு அற்புதமான வெற்றி தீபம் மார்கழி முதல் நாள் அன்று உங்கள் வீட்டுக்கு வெளியே ஏற்றுங்கள். தீபம் எப்படி ஏற்றுவது என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டு பிறக்கப் போகுது. இந்த 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் உங்கள் வீட்டில் ஒரு நாள் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை செஞ்சீங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரராவதை யாராலும் தடுக்க முடியாது. நமது தினமொரு மந்திரம் 2025 குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் ஒவ்வொரு மாதமும் ஐஸ்வர்யலட்சுமி பூஜை எப்படி செய்யணுங்கிறத சொல்லித்தரப்போகிறேன். மேலும் ஒவ்வொரு மாதமும் 21 பணவசிய சூத்திரங்களை சொல்லித் தருவதற்காக பணவசிய பயிற்சி 2025 என்ற ஒரு குழுவும் தொடங்கப் போகின்றேன். இந்த இரண்டு வாட்ஸ்அப் குழுக்களின் விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது உங்கள் பெயர் டைப் பண்ணி அனுப்புங்க. இந்த ரெண்டு குழுவோட விளக்கத்தையும் தரேன். எந்த குழுவில் இணைய விருப்பமோ இணைந்து எங்களுடன் ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளலாம். மார்கழி மாதத்தின் முதல் நாள் 16/12/2024 அன்று, அதுவும் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் திங்கட்கிழமை பிறக்குது. ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்துல, அது எந்த இடத்துலயும் சரி, கோலம் போடுற இடமா இருந்தாலும் சரி, நிலைவாசல் படியிலனாலும் சரி, அல்லது நிலைவாசல் படிக்கு கீழே எங்கேனாலும் சரி, ஒரு தீபம், அந்த தீபம் வெற்றிலை மீது வைத்து ஏற்ற வேண்டும். வெற்றிலை மீது ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. அந்த விளக்கு மண் விளக்காக இருந்தால் ரொம்ப விசேஷம். மண் விளக்கு இல்லைனாலும் வேறு எந்த விளக்கை கொண்டு தீபம் ஏற்றலாம், தவறு கிடையாது. வெற்றிலையின் மீது ஒரே ஒரு வெற்றிலை, அந்த வெற்றிலை மீது விளக்கு வைத்து நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை நோக்கி ஒரு தீபம் ஏற்றுங்கள். இந்த வெற்றிலை தீபம் உங்களுக்கு ராஜயோகத்தை பெற்றுத்தரும். ஒரு அரை மணி நேரம் அந்த தீபம் எரிந்தால் கூட போதுமானது. அதிகபட்சமாக எவ்வளோ நேரம் வேணால் எரியட்டும், குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம் எரிந்தால் கூட போதுமானது. சுவாமி, எங்களிடம் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இல்லை, நல்லெண்ணெய் கொண்டு ஏற்றலாமானா தாராளமாக நல்லெண்ணெய் கொண்டு ஏற்றுங்க. ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் கொஞ்சம் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் அப்படிங்கிறது நெய், நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய், அதோட 9 தெய்வ வசிய பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து 90 மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி கொடுக்குறோம். இந்த எண்ணெய் கொண்டு ஒவ்வொரு நாளும் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். சரிங்களா? இப்படி தீபம் ஏற்றி நீங்கள் வைத்து ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த தீபத்தை குளிர வச்சிடலாம், அந்த விளக்கெடுத்து வச்சிடலாம், அந்த வெற்றிலை அப்புறப்படுத்திடலாம். நேரம் காலை நேரம் அல்லது மாலை 6 மணிக்கு மேலே, இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் ஏற்றினால் போதுமானது. சரிங்களா? காலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம், அல்லது காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்து உங்கள் அன்றாட பணியை தொடங்குறீங்களோ அப்பொழுது கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். மொத்தத்தில் மார்கழி -1 வெற்றிலை தீபம் ஏற்றுங்கள் வாசலுக்கு வெளியே, நிச்சயமாக ராஜயோகம் கிடைக்கும். இது போன்று ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்காக பார்த்து பார்த்து வழங்கி கொண்டிருக்கும் நமது ஆனந்த ஒளி ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் செய்யும் அன்னதானத்திற்காக நிதி திரட்டுவதற்காக சில பொருட்களை நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் மற்றும் ஆனந்த ஒளி வரலட்சுமி பூசு மஞ்சள், ரொம்ப அற்புதமான பூசு மஞ்சள் பெண்களுக்காகவே ஸ்பெஷலாக தயார் பண்ணியிருக்கோம். 14 ஆயுர்வேத பொருட்களை கொண்டு தயாரித்த அந்த பூசு மஞ்சள் மற்றும் 29 ஊட்டச்சத்து பொருட்களை கொண்டு தயாரித்த அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ், இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக அன்னதான திட்டத்திற்கு நீங்களும் உதவலாம். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் அணுகுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.